ஆட்சி பொறுப்பை ஏற்ற விக்ரமாதித்யனுக்கு சிறிய பகுதியான கன்னியாபுரியை ஆள்வதில் விருப்பம் இல்லை. அவர் அந்த ராஜ்யத்தை இன்னும் விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால அவரோட தம்பி பட்டி கிட்ட, நம்ம ஒரு புதிய நகரத்தை அமைக்கணும், அதுக்கான சரியான இடத்தை தேடி சொல்லுன்னு சொல்றாரு. இதை கேட்டு பட்டியும் கிளம்புறாரு. அவர் போன வழியில ஒரு பழைய காளி கோவில் இருக்கிறத பாக்குறாரு. அவர் அங்க போய் பார்க்கும்போது அங்கிருந்த ஒரு கல்லுல குளத்துக்கரை பக்கத்துல தொங்கிட்டு இருக்க ஏழு உரிகளையும் ஒரே வெட்டுல வெட்டி சாய்ச்சிட்டு குளத்தோட மையத்துல இருக்க வேல் மேல தலைகீழ குதிக்கிறவங்களுக்கு காளி தேவி அவங்க கேட்கும் வரத்தை கொடுப்பா. அவங்க எப்பப்பெல்லாம் காளி தேவியை நினைச்சு வரம் கேட்டாலும் அப்பெல்லாம் வந்து வரம் கொடுப்பா. இது காளி தேவியோட வாக்கு அப்படின்னு எழுதியிருக்கு. இதை படிச்சுட்டு பட்டியும் விக்ரமாதித்யன் கிட்ட வந்து சொல்றாரு. உடனே ரெண்டு பேரும் அந்த கோவிலுக்கு போறாங்க. விக்ரமாதித்யன் தன்னோட வாளை எடுத்து அந்த ஏழு உரிகளையும் ஒரே வெட்டுல வெட்டுறாரு. குளத்தோட மையத்துல இருக்க வேல் மேல குதிக்கலான்னு போகும்போது காளி தேவி அவருக்கு முன்னாடி தோன்றி அவருக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கொடுக்கறாங்க. அவரோட அரண்மனையே செல்வத்தால நிறைச்சிடுறாங்க. காளி தேவியோட அருளால கிடைச்ச செல்வத்தால விக்ரமாதித்யன் உஜ்ஜயினி மாகாளிபுரம் அப்படின்ற ஒரு நகரத்தை அமைக்கிறாரு. ஐம்பத்தி ஆறு தேசத்து மன்னர்களை எல்லாம் வென்று கப்பம் கட்டும்படி சிறப்பாக ஆட்சி செஞ்சாரு எங்க மகாராஜா அப்படின்னு வினோரஞ்சித பதுமை போஜராஜன் கிட்ட அவரோட விவேகத்துக்கு சான்றா ஒரு கதையை சொல்றேன்னு கதையை சொல்ல தொடங்குது. முன்பு ஒரு சமயம் இந்திரனோட சபையில ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் நடன போட்டி நடந்தது. இதுல ரெண்டு பேருமே சிறந்து விளங்கியதால யார் வெற்றி பெற்றாங்கன்னே சொல்ல முடியல. இதனால இந்திரர் குழப்பத்தோட இருக்கும்போது நாரதர் அங்க வந்து பூலோகத்துல தர்மம் தவறாம ஆட்சி செஞ்சுட்டு இருக்க விக்ரமாதித்யனால இதுக்கான தீர்ப்பு சொல்ல முடியும்னு சொல்றாரு. இந்திரரும் விக்ரமாதித்யனை அழைச்சிட்டு வர சொல்லி சொல்றாரு. இதை கேள்விப்பட்டு விக்ரமாதித்யனும் காளி தேவியை வணங்கிட்டு இந்திரலோகத்துக்கு கிளம்புறாரு. அங்க போனதும் இந்திரர் மற்ற தேவர்கள் எல்லாருமே விக்ரமாதித்யனுக்கு நல்ல மரியாதை கொடுக்கறாங்க. போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி விக்ரமாதித்யன் இந்திரரோட பூந்தோட்டத்துல இருக்க பூக்களை வச்சு ரெண்டு பூச்செண்டை செய்யறாரு. அவர் பூலோகத்துல இருந்து கொண்டு வந்த இரண்டு தேலையும் இரண்டு பூச்செண்டுலையும் மறைச்சு வைக்கிறாரு. நடன போட்டியப்போ ரம்பை கிட்டயும் ஊர்வசி கிட்டயும் இந்த பூச்செண்டுகளை கொடுத்து இதை கையில புடிச்சிட்டே ஆடணும்னு சொல்றாரு.
போட்டியும் தொடங்குது. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சமயத்துல ரம்பை அவளோட பொறுமையை இழந்து கோவத்தோட அந்த பூச்செண்டை இறுக்கமா பிடிச்சிட்டே ஆடுறா. அந்த பூச்செண்டை இருக்கும் போது அதுல இருந்து தேள் அவளை கொட்டிடுது. இதனால ஒரு சில நேரம் அவளோட நடனம் தப்புது. இதை விக்ரமாதித்யனும் மத்த தேவர்களும் கவனிக்கிறாங்க. ஆனா இந்திரர் அவங்களோட நாட்டியத்திலே மூழ்கி இருக்காரு. போட்டி முடிஞ்சதும் விக்ரமாதித்யன் ஊர்வசி தான் வெற்றி பெற்றாள் அப்படின்னு சொல்றாரு. இந்திரர் விக்ரமாதித்யனை பார்த்து எப்படி நீ ஊர்வசி தான் வெற்றியாளர்னு சொல்றேன்னு கேட்கும்போது விக்ரமாதித்யன் ரெண்டு பேர்கிட்ட இருந்த பூச்செண்டையும் வாங்கி இந்திரர்கிட்ட காட்டுறாரு. ரம்பை அவளோட பொறுமையை இழந்து அந்த பூச்செண்டை இறுக்கி பிடிச்சதால அதுல இருந்து தேள் அவளை கொட்டியிருக்கு. வலியில அவ அந்த பூச்செண்டை கசக்குனதுனால அதுல இருந்த தேள் செத்தே போயிடுச்சுன்னு சொல்றாரு. ஆனா ஊர்வசி கடைசி வரைக்கும் பொறுமையோட ஆடினதுனால அவ கையில வச்சிருந்த பூவும் கசங்கல, அதுல இருந்த தேளும் அவளை கொட்டல அப்படின்னு சொல்றாரு. இந்திரர் இவரை பாராட்டி முப்பத்தி ரெண்டு பதுமைகளோட இருக்க தங்க சிம்மாசனத்தை பரிசா கொடுக்கறாரு. அந்த சிம்மாசனத்துல ஏறி ஆயிரம் ஆண்டுகள் நீதி தவறாம ஆட்சி செய்வன்னு வரமும் கொடுக்கறாரு. இப்படிப்பட்ட விக்ரமாதித்யன் ஆட்சி செஞ்ச சிம்மாசனம் இது. அவருக்கு இருந்த தகுதி உனக்கும் இருக்குன்னா மேல் படியேறி போலான்னு வினோரஞ்சுத பதுமை சொல்லுது. போஜ மகாராஜாவும் எனக்கும் அந்த தகுதிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு அடுத்த படியில கால் வைக்கிறாரு. அப்போ இரண்டாவது படிக்கு சொந்தக்காரியான மதனாபிஷேக வல்லி பதுமை போஜ மகாராஜாவை பார்த்து, எங்க அரசர் வேதாளத்தையே தன்னோட அன்பால அடிமையாக்கினவர், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுது. போஜராஜனும் இது என்ன கதை, விவரமா சொல் அப்படின்னு கேக்குறாரு. மதனாபிஷேக வல்லி பதுமையும் கதையை சொல்ல தொடங்குது.